நீங்க ஊர் விட்டு ஊர் பெயர்ந்து போனவங்களா இருந்தாலோ, இல்ல உங்க ஊரோட தொடர்பே இல்லைனாலோ, இல்ல உங்களுடைய அப்பா அம்மா குலதெய்வ வழிபாடே செய்யல, உங்களுக்கு குலதெய்வமே என்னன்னு சொல்லல அப்படின்னாலோ, உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறதே உங்களுக்கு தெரியாம போயிருந்திருக்கலாம். நீங்க எல்லா வகையிலும் ட்ரை பண்ணி உங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிக்கவே முடியல அப்படிங்கிற பட்சத்துல இந்த வழியை நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. இதை நான் ஒரு புத்தகத்துல படிச்சேன். நம்ம அணியக்கூடிய தாலி, இந்த மாங்கல்ய தாரணம் நம்ம குலத்துக்கு ஒரு சின்னமாகவும் இருக்கு. நம்மளுடைய தாலியை வச்சு நம்ம எந்த குலத்துல இருந்து வரோங்கிறத நம்மளால சொல்ல முடியும். சோ இந்த தாலிய தங்கத்தாலேயோ இல்ல வெள்ளியாலேயோ செய்து அதை பூஜை அறையில வைத்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு, அதாவது ஒரு மண்டலத்துக்கு அந்த வீட்டு பெண் அந்த தாலியவே குலதெய்வமாக நினைச்சு பூ புஷ்பம் எல்லாம் போட்டு தீப ஆராதனைகள்லாம் செஞ்சு நிவேதனங்கள்லாம் செஞ்சு ப்ராப்பரா பூஜை செய்யணும். இந்த பூஜையை செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில தொடங்கி நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து செய்யணும். நடுவுல உங்களுக்கு மாதவிடாயோ மாத விளக்கோ வந்தா உங்களுடைய கணவரோ இல்ல உங்களுடைய சகோதரியோ இந்த பூஜையை எடுத்து செய்யலாம். அப்படி செஞ்சு இந்த பூஜையை நாற்பத்தெட்டு நாளைக்கு முழுவதுமா ஞான பைரவரை வணங்கி என்னுடைய குலதெய்வத்தை எனக்கு எப்படியாவது காட்டி கொடுங்கன்னு கேட்டு வணங்கி இந்த பூஜையை செய்தால் அந்த குலதெய்வமே உங்களுடைய கனவுல வந்து நான் தான் குலதெய்வம் அப்படின்னு காட்டி கொடுக்கும். இல்ல அப்படின்னா யார் மூலமாவது உங்களுடைய குலதெய்வம் என்னங்கிறது உங்களுக்கு எப்படியாவது தெரிய வந்துரும் அப்படின்னு அந்த புத்தகத்துல போட்டிருந்தது. குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு வேற என்ன வழி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.